ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம போடக்கூடிய முதல் வீடியோ என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ தான். தமிழ்லைன்லேயே பார்த்துருப்பீங்க. ஏன் இவ்வளோ நாள் வீடியோ போடலான்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்மளோட கம்பெனி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு லைசன்ஸ்க்கு வேண்டி அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம வேறு அவரேஜ் தான் நம்மளுடைய படிப்பு. அதனால் சோசியல் மீடியாவை கொஞ்ச நாள் ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்சம் அதை படித்து எப்படி நம்ம பாஸ் ஆகணும், ஏன்னா நமக்கு கம்பெனி பே பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அதனால கூடுதல் ஸ்டடியில் ஃபோக்கஸ் பண்ணி அந்த லைசன்ஸுக்காக கஷ்டப்பட்டோம். ஸோ அதனுடைய முடிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, நமக்கு லைசன்ஸ் கிடச்சிருந்துச்சு. அதாவது எப்போ வந்துச்சுன்னு கேட்டுட்டிங்கன்னா, டிசம்பர் முப்பத்தி ஒன்றாந்தேதி அஞ்சு மணிக்கு தான் மக்களை நான் பாஸ் ஆனேன்னு வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் போய் நம்ம போய் ஈவா ஆஃபீஸில் போய் நம்ம லைசன்ஸ் வாங்கியாச்சு. அப்போ இந்த லைசன்ஸ் எப்படி எடுக்கணும், இதை பற்றி ஃபுல் விவரம் நான் சொல்கிறேன். என்னோடய லைசன்ஸ் எடுத்ததோட அனுபவத்தை உங்களுக்கு அப்படியே நான் ஷேர் பண்ணுறேன். அதாவது நீங்கள் வந்து இந்த ஈவா லைசன்ஸு ப்ளம்பிங் இது எடுக்கிறதுக்கும் சரி, ஒயர்மேன் எது இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஐடிஐ படிச்சிருக்கணும், இல்லாட்டி டிப்ளோமா இல்லைங்கள டிகிரி இது எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த லைசன்ஸுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு உங்களால் முடியும். இது நீங்கள் மூணில் எதுவுமே இல்லாட்டி உங்களால் லைசன்ஸ் எடுக்க முடியாது. அதுவும் உங்களோட கம்பெனி இவங்களுக்கு லைசன்ஸ் எடுக்கலான்னு சொல்லி ஒரு பேப்பர் ரெடி பண்ணி உங்களோட சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணி இங்கே உள்ள கவர்மெண்ட்டு அனுப்புவாங்க. அதை வந்து நம்ம இந்தியாவில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இதை நம்ம உங்களோட சர்டிஃபிகேட்டை வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ஸோ ஏன்னா இப்போ நிறைய கள்ளத்தனங்கள் நடக்கிறதுனால இது ஒரிஜினல் தானா, இவங்க படிச்சிருக்காங்களான்னு சொல்லி அங்கேருந்து உங்களுக்கு அப்ரூவல் ஆச்சுன்னா உங்களுக்கு இங்குள்ள யூஎன்ஏ ட்ரைனிங் சென்டரில் வந்து உங்களுக்கு இவங்க அனுப்பிடுவாங்க. இவங்க அனுப்புனதும் உங்களுக்கு வந்து லைசன்ஸுக்கு எழுதிருக்கிறதில்ல அப்ளை உங்களுக்கு ஃபஸ்ட்டு கிடைக்கும். அதுக்கப்புறமா உங்கள் கம்பெனி இந்த யூஎன்ஏன்னு சொல்லி ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டியூட் இருக்குது. இந்த யூஎன்ஏ என்னன்னு கேட்டுட்டிங்கன்னா, மிந்தியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம க டைரெக்டாக கவர்மெண்ட்டில் கொடுத்து பே பண்ணி நம்ம வந்து டெஸ்ட் எழுதிக்கலாம், ப்ராக்டிக்கல் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ வந்து ரூல்ஸு மாறியாச்சு. இப்போ யூஎன்ஏன்னு சொல்லி ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டியூட் இருக்குது. நீங்கள் அங்கே தான் உங்கள் கம்பெனி வந்து அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணதும் உங்களுக்கு அவங்க ஒரு டைம் கொடுப்பாங்க. அதாவது இது சீசன் மாதிரி தான் வச்சு இந்த டெஸ்ட் இருக்கும். நீங்கள் நினச்சிருக்கலாம் இப்போலே அப்ளை பண்ணால் ரெண்டு நாளில் கிடச்சிருக்கணும் அப்படின்னு இல்லை. எனக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் அப்ளை பண்ணி மூணு மாதம் கழித்து தான் நமக்கு கிளாஸே கூப்பிடுவாங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஏன்னா அவங்களோட டைம் வந்து செட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒயர்மேனுக்கு இருக்கும், எலக்ட்ரிக்கலுக்கு இருக்கும், பின்ன ப்ளம்பிங்கு, ஃபஸ்ட் எய்டு, இப்படி பஹ்ரைனில் என்னென்ன நமக்கு சர்டிஃபிகேட் தேவை எல்லாமே அந்த யூஎன்ஏ ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டில் வந்து நமக்கு சொல்லி கொடுப்பாங்க. இப்போ நான் ப்ளம்பிங் எடுக்கும்போது என்னோடய கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க ஆன்லைனில் அப்ளை பண்ணிடுவாங்க. நம்மளுடைய சர்டிஃபிகேட்டு, நம்ம இப்போ எந்த கம்பெனியில் வேலை செய்கிறோம், பின்ன கம்பெனி நமக்கு லெட்ரு, இது எல்லாம் அவங்களுக்கு அனுப்புனதும் ஒரு மூணு மாதம் கழித்து நமக்கு ஒரு மெசேஜ் வரும்.
அல் சில நேரம் நமக்கு ஒரு ஒன் மந்த்துக்குள்ளேயும் ஒரு மெசேஜ் வரும். அப்போ நம்ம நேராக அங்கே போயிட்டு முதல்ல அங்கே இன்ஸ்டியூட்குள்ளே போனதும் நமக்கு ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மில் என்னெல்லாம் இருக்குன்னு கேட்டிருந்தீங்கன்னா, உங்களுடைய பேர், அதுக்கப்புறம் உங்களுடைய இப்போ பஹ்ரைனில் இருக்கக்கூடிய அட்ரஸ்ஸு, பின்ன கம்பெனியோட அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அதனோட டீட்டெயிலு, அதுக்கப்புறம் பஹ்ரைனில் எத்தனை வருஷம் இருந்திருக்கீங்க, எந்த கம்பெனியில் இப்போ என்ன வேலை கரண்ட்டாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க, உங்களோட காண்டாக்ட் நம்பர், உன்னுடைய உங்களுடைய சிபிஆரு, இதை சம்மந்தமாக, பின்ன இது நீங்கள் சொந்தமாக எடுக்கிறீங்களா இல்லை உங்களுக்கு கம்பெனி செய்கிறாங்களா, இதனோட ஃபுல் டீட்டெயில் நீங்கள் ஃபில் பண்ணி அங்கே நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் போனீங்கன்னா சிலப்போ மூணு மாதம் இல்லை ரெண்டு மாதம் கழித்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜ் என்னன்னு கேட்டுட்டிங்கன்னா, யூஎன்ஏ ட்ரைனிங் சென்டரில் இருந்து உங்களுக்கு இந்த டேட்டில் கிளாஸ் எடுக்கப்படும் சொல்லி ஒரு மெசேஜ் வரும். அப்போ நீங்கள் அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த மெசேஜோட டேட்டு வந்ததும் நீங்கள் நேராக போங்க. போயிட்டு உங்களோட சிபிஆர் அங்கே கொடுக்கும்போது அங்கே வந்து இன்ஸ்டியூட்டு சார் இருப்பாங்க. ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா இதனுடைய மொத்தம் மூணு கிளாஸ், அதாவது சொல்லப்போனால் நாலு கிளாஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு மூணு கிளாஸு வந்துடும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து தியரி கிளாஸு, அதாவது தியரி கிளாஸுன்னு சொல்லும்போது ப்ளம்பிங் சம்மந்தப்பட்ட எல்லாமே ஏ டு இசட் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரு புக்கில் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு பேஜ் கிட்ட இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு ஒன் ஹவர் கிளாஸ் நடத்துவாங்க, பின்ன பிரேக் விடுவாங்க, பின்ன அடுத்த ஒரு புக்கு கொடுப்பாங்க, ஒன் ஹவர் கிளாஸ் நடத்துவாங்க, பிரேக். இப்படி நீங்கள் காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பித்தானா சாயங்காலம் மூணு மணி வரைக்கும் இந்த கிளாஸ் இருக்கும். ஆனால் அவங்க வந்து நல்லா சொல்லி கொடுப்பாங்க. எல் உங்களுக்கோட டவுட்ஸு எல்லாமே full A to Z clear பண்ணி உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அடுத்த நாளும் இதே மாதிரி நீங்கள் எட்டு மணிக்கு வந்துட்டு ப்ராக்டிக்கல் கிளாஸ் இருக்கும். ப்ராக்டிக்கல் கிளாஸ் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு ஹீட்டர் வச்சுருப்பாங்க, அதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும், எந்த வால்வு, ஜங்ஷன் பாக்ஸ் எப்படி வைக்கணும், ஃப்ளஷரு, அப்புறம் வாஷ் பேஷன், அந்த வாஷ் பேஷன் எப்படி ஹாட் வாட்ரு, கோல்டு வாட்ரு, இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுனாலும் உங்களுக்கு உள்ள அந்த இன்ஸ்டியூட் சார் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணி சொல்லி கொடுப்பாங்க. அப்போது உங்களுக்கு ரெண்டு கிளாஸ் முடிஞ்சு போச்சு. மூணாவது கிளாஸ் என்னன்னு கேட்டுட்டிங்கன்னா, அடுத்த நாள் இதே மாதிரி எட்டு மணிக்கு வந்தோன்னா உங்களுக்கு தியரி டெஸ்ட்டு கொடுத்துருவாங்க. டெஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் தான் கொடுப்பாங்க. ஒரு அந்த டைமுக்குள்ளே நீங்கள் எழுதிடணும். கூடுதல் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்லாம் டைம்லாம் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. கரெக்டாக ஒன்றரை மணிக்கூர்னா ஒன்றரை மணிக்கூர் தான் அவங்க டைம் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. சிலப்போ ஈவா ஆஃபீஸில் வந்தும் அவங்க உங்களை செக் பண்ண வருவாங்க. நம்ம டெஸ்ட் எழுதுறதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் இருக்க மாட்டோம், எல்லாமே தூரத்தில் இருக்கணும். மொபைல் வந்து அலோடு கிடையாது. ஜஸ்ட் உங்களோட பென்னு மட்டும் எடுத்துகிட்டு போகணும். அவங்க பேப்பர் கொடுத்துருவாங்க, நீங்கள் எழுத வேண்டியதான். கொஞ்சம் எல்லாம் ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் என்ன படிச்சிங்களோ அது அப்படியே வரும், வேறு எதுவுமே அவங்க எக்ஸ்ட்ரா கேட்க மாட்டாங்க. கொஞ்சம் ஒன் வேர்டு வரும். அதுக்கப்புறம் அவங்க ஒரு ட்ராயிங் கொடுத்துருப்பாங்க, அதில் வந்து இதில் ராங் இருந்துச்சுன்னா சர்க்கிள் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. சிலப்போ ரெண்டு பைப்பு கொடுத்துருப்பாங்க, இதனோட பேர் என்னன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஃபில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவங்க கொடுத்த புக்கை நீங்கள் ஃபுல்லாக படிச்சிட்டிங்கனாலே நீங்கள் கண்டிப்பாக பாஸ் ஆயிடுவீங்க. ஸோ ஒன் ஹவர் ஒன்றரை மணிக்கூர் நீங்கள் டெஸ்ட் எழுதி முடித்ததும் உங்களுக்கு இதனோட ரிசல்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு வாரம் ஆகும். ஸோ நூறுக்கு அறுபது கண்டிப்பாக நீங்கள் எடுத்தே ஆகணும். எடுக்கலைன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபெயில் ஆயிடுவீங்க. ஒரு வாரம் கழித்து உங்களோட மொபைலுக்கு ஒரு மெசேஜ் வரும், நீங்கள் வந்து ரைட்டிங் எக்ஸாமில் பாஸ் ஆகிருக்கீங்க, இந்த டேட்டில் ப்ராக்டிக்கல் எக்ஸாமுன்னு சொல்லி உங்களுக்கு மெசேஜ் வந்தால் தான் நீங்கள் பாஸு. உங்களுக்கு ஒன் வீக்குள்ளே மெசேஜ் வரலைன்னா நீங்கள் வந்து ஃபெயிலு. அவங்க ஃபெயிலுன்னு சொன்னால் மெசேஜ்லாம் அனுப்ப மாட்டாங்க. இதுதான் அவங்களோட ரூல்ஸு. அதுக்கு அப்புறம் ஒரு வாரம் கழித்து நீங்கள் ப்ராக்டிக்கல் எக்ஸாமுக்கு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் சேஃப்டி ஷூ கண்டிப்பாக போட்டிருக்கணும். அதேமாரி நீங்கள் டூல்ஸு கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் மார்க்ஸ் கிடைக்கும். அவங்களோட மெட்டீரியல்ஸு டூல்ஸ் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் மார்க்கு போயிடும். ஸோ அதனால் உங்களோட டூல்ஸு கொண்டு போங்க, சேஃப்டி ஷூ கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு மார்க்கு கிடைக்கும். பின்ன நீங்கள் அன்றைக்கி ப்ராக்டிக்கல் என்ன செஞ்சுருக்கீங்களோ அது ஒரு ட்ராயிங் தருவாங்க, அதே மாதிரி நீங்கள் செஞ்சுருங்க. இதை நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு இருபது மார்க்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு சின்ன ரூம் இருக்கும், அதில் வந்து நாற்பது மிஸ்டேக் இருக்கும். இதில் வந்து இருபது மிஸ்டேக்கை நீங்கள் கண்டுபிடிச்சி நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் நீங்கள் ரைட் பண்ணணும். அதுவும் லொக்கேஷனோட கரெக்டாக மார்க் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு ஒரு இருபது மார்க் கிடைக்கும். கடைசியில் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா இன்டர்வியூ. அதாவது ஒரு வாட் ஒரு பில்டிங்கில் ஒரு வாட்டர் லீக்கேஜ் எப்படி நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொல்லி நீங்கள் ஃபுல்லாக இங்கிலீஷில் தான் வந்து மூணு பார்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணணும். இதெல்லாம் நீங்கள் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த எக்ஸாம் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ப்ராக்டிக்கலுக்கு ஒன் ஹவரு, அப்புறம் இருபது மிஸ்டேக்ஸ் கண்டுபிடிக்கிறது இருபது நிமிஷம்தான். பின்ன இன்டர்வியூ மாதிரி வைக்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் தான். ஸோ இதெல்லாம் முடிஞ்சதும் அப்புறம் அவங்க நம்மளை போக சொல்லிடுவாங்க. அதே மாதிரி ஒன் வீக்கு, இந்த ஒன் வீக்கில் உங்களுக்கு மெசேஜ் வரும், ப்ராக்டிக்கல் எக்ஸாம் your பாஸ்ன்னு. அப்படி அந்த மெசேஜ் வந்துட்டுனாலே நினச்சிக்கோங்க உங்களுக்கு லைசன்ஸு கிடச்சாச்சுன்னு அர்த்தம். அப்புறம் ஒரு அஞ்சு நாளில் உங்களுக்கு இந்த இடத்துல போயிட்டு உங்களோட லைசன்ஸை வாங்கிக்கோங்க. வாங்கும்போது உங்கள் பஹ்ரைனில் உள்ள சிபிஆர் ஒரிஜினல் கொண்டு போய் நம்ம காணிச்சு வாங்கிடலாம். ஸோ இதுதான் மக்களே இந்த பஹ்ரைனில் நம்ம பிளம்பிங் லைசன்ஸ் எடுக்கக்கூடிய மெத்தடு. அதனால் நீங்கள் இப்போலே வந்து இந்த லைசன்ஸு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்துச்சுன்னா உங்கள் கம்பெனியில் சொல்லி நீங்களும் எடுங்க.
லோ அவரேஜ் படித்த நானே எடுக்கும்போது நிறைய பேர் இங்கே கொஞ்சம் படிச்சிருப்பீங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் எடுங்க. இது வந்து ஃப்யூச்சரில் உங்களுக்கு கண்டிப்பாக உதவும். ஏன்னா பஹ்ரைனில் ரூல்ஸ் அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்குது. நாளைக்கு லைசன்ஸ் இருந்தால் தான் எங்கேயும் போகலான்னு சொல்லி ஒரு சிச்சுவேஷன் வரும்போது அந்நேரம் உங்களுக்கு இந்த மாதிரி டெஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் டஃப்பாக இருக்கும். ஸோ அதனால் எவ்வளோ சீக்கிரமாக உங்களால் எடுக்க முடியுமோ முடிஞ்ச அளவு நீங்கள் எடுங்க. உங்களுக்கு வேணால் இதனுடைய லொக்கேஷனு, இதனோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கோம். ஸோ எல்லோரும் லைசன்ஸ் எடுங்க. ஏன்னா கண்டிப்பாக நான் எடுக்க தான் சொல்லுவேன். ஏன்னா இது ரொம்ப முக்கியம் உங்களோட ஃப்யூச்சருக்கு வேண்டி. அப்புறம் மேலும் அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே, பார்ப்போம்.